SSLV T3 rocket EOS-08 செயற்கைக்கோளுடன் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு இஸ்ரோ சமீபத்தில் தனது SSLV T3 small satellite launch vehicle ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் பாய்த்தது. இந்த ராக்கெட் EOS-08 Earth observation satellite எனப்படும் செயற்கைக்கோளுடன் சரியான ராக்கெட் பாதையில் சென்று பணியை வெற்றிகரமாக நிறைவு செய்தது. SSLV T3 rocket மிகச் சிறிய செயற்கைக்கோள்களை விரைவாக மற்றும் குறைந்த செலவில் விண்ணில் செலுத்தும் திறனை கொண்டது. EOS-08 செயற்கைக்கோளின் மூலம் இந்தியா நிலத்தின் மேற்பரப்பை பற்றிய அதிக தகவல்களை பெற முடியும். இது விவசாயம், வளி நிர்வாகம் மற்றும் சூழல் ஆய்வில் உதவக்கூடும். வடக்கு இந்தியாவின் வெள்ள பாதிப்பு மற்றும் மழை. வடக்கு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் சிறந்த மழை மற்றும் வெள்ள பாதிப்புகள் பெரும் அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. மழையின் அளவு அதிகரிக்கவிட இடர் வாரியங்களுக்கு அதிகப்படியான பொறுப்புகள் உண்டாகி மக்கள் மற்றும் அடிப்படை உபகரணங்கள் பாதிக்கப்படுகின்றன. வெள்ளம் மற்றும் மழை காரணமாக பாதுகாப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் தீவிரமாக நடந்து வருகிறன. அரசாங்கம் மற்றும் நிவாரண அமைப்புகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கான முனைப்புடன் செயல்படுகின்றன. அமெரிக்கா மற்றும் சீனாவின் வர்த்தக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள். அமெரிக்கா மற்றும் சீனாவின் இடையிலான வர்த்தக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உலகளாவிய வர்த்தக கொள்கைகளை பெரும் அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இரு நாடுகளும் வர்த்தக சப்ளை சங்கிலிகளில் உள்ள குழப்பங்களை சரிசெய்யும் மற்றும் புது வர்த்தக ஒப்பந்தங்களை அமைக்கும் முயற்சியில் உள்ளன. இவை உலகளாவிய பொருளாதார நிலவரத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதில் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பங்கு சந்தை நிலவரங்கள், வர்த்தக போட்டிகள் மற்றும் உலகளாவிய பொருளாதார நிலை அமெரிக்கா சீனா வர்த்தக பேச்சுவார்த்தைகளால் நேரடியாக பாதிக்கப்படுகின்றன. கருணாநிதி உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட்ட மத்திய அரசுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் நன்றி. இந்தியாவின் மத்திய அரசு தமிழகத்தின் முன்னணி அரசியல்வாதியான கருணாநிதியின் உருவம் கொண்ட நாணயத்தை வெளியிட்டது. இந்த நாணயம் அவர் ஒப்பந்தமில்லாத அளவிலும் அவரது அரசியல் சாதனைகள் மற்றும் பங்களிப்புகளை போற்றுகிறது. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசுக்கு இந்த நாணயத்தை வெளியிட்டதற்கான நன்றி தெரிவித்து தமிழக மக்களின் பெருமையை வலியுறுத்தினார். இது கருணாநிதியின் அரசியல் மரபும் அவருடைய சமூக மற்றும் அரசியல் பங்களிப்பும் போற்றப்படுவதற்கான ஒரு முக்கிய நொடியாக கருதப்படுகிறது. குரங்கு நோய் ஐரோப்பாவிலும் பரவக்கூடும்.
உலக சுகாதார நிறுவனம் WHO குரங்கு நோய் இதுவரை வரம்பு வைக்கப்பட்ட பகுதிகளுக்கு வெளியே ஐரோப்பா போன்ற பகுதிகளில் விரைவாக பரவக்கூடும் என கூறியுள்ளது. இந்த நோய் மக்கள் குரங்குகளோடு தொடர்புடையவராக வீடு மற்றும் சமூக சூழல்களில் பரவக்கூடிய அபாயத்தை உருவாக்குகிறது. மக்களுக்கு பாதிப்பு மற்றும் நோயின் பரவல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் சிகிச்சை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கும் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். BSNL 5G சேவையின் அதிகரிக்கும் மவுசு. இந்தியாவின் மாநில மொபைல் சேவை வழங்குநரான BSNL 5G சேவையை விரைவில் அறிமுகமாக்கும் என அறிவித்துள்ளது. 5G தொழில்நுட்பம் அதிக வேகம், குறைந்த டிலே மற்றும் உயர்ந்த நம்பிக்கையை வழங்கும் என்பதால் இது மொபைல் இணைய பயன்பாட்டிற்கான புதிய பரிமாணங்களை வழங்கும். BSNL 5G சேவையின் அறிமுகம் நாட்டின் மொபைல் டெக்னாலஜியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வாடிக்கையாளர்களுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இஸ்லாமியர் வரவேற்கும் வக்ஃப் திருத்த மசோதா. மத்திய அரசாங்கம் இஸ்லாமியர்கள் வரவேற்கும் வக்ஃப் திருத்த மசோதா வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் வழங்கியுள்ளது. இந்த மசோதா வக்ஃப் தேவாரங்கள் மிதமான மற்றும் திறந்த முறையிலான நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சியாகும். இது வக்ஃப் மேலாண்மையில் சமநிலையை ஏற்படுத்தி அதன் பொது நலனுக்கான பயன்களை அதிகரிக்க உதவும் என்பதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. மசோதாவின் மூலம் வக்ஃப் சொத்துக்களின் நிர்வாகம் மற்றும் நிதியியல் மேலாண்மை குறித்து தெளிவான அடிப்படைகளை உருவாக்கப்படும். பிரிட்டனின் மத்திய அரசு நிதி திட்டங்கள் மற்றும் பணவீக்கம். பிரிட்டனின் மத்திய அரசு நிதி திட்டங்கள் மற்றும் பணவீக்கம் குறித்த புதுப்பித்தியவை அறிவித்துள்ளது. இவை நாட்டின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் நோக்குடன் உருவாக்கப்பட்டவை. பணவீக்கம் மற்றும் பொருளாதார நெருக்கடி ஆகியவை பிரிட்டன் மக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பெரும் சவால்களை உருவாக்குகிறது. மத்திய அரசின் புதிய திட்டங்கள் நிலையான நிதி நிலவரங்களை உருவாக்குவதற்கும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் உதவக்கூடும். ஆப்கானிஸ்தானில் தற்போதைய அரசியல் நிலை மற்றும் மாற்றங்கள். ஆப்கானிஸ்தானின் அரசியல் நிலை கடந்த காலத்தில் போலவே மிகவும் சிக்கலான மற்றும் பதற்றமான நிலையில் உள்ளது. தற்போதைய அரசியல் மாற்றங்கள் மற்றும் தலைமை போராட்டங்கள் நாட்டின் அடிப்படை நிலையை மற்றும் மக்கள் வாழ்க்கையை பாதிக்கின்றன. சர்வதேச சமுதாயத்தின் ஆதரவு மற்றும் முனைவுடன் ஆப்கானிஸ்தானின் நிலையை மேலெழுப்புவதற்கான முயற்சிகள் தொடர்வதால் புதிய அரசியல் நிலையை உருவாக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் மேலாண்மை, புதிய கொள்கைகள் மற்றும் மாற்றங்கள். சமூக ஊடகங்களின் முன்னணி நெருக்கமான சேவையகங்களாக உள்ள இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் தங்களின் மேலாண்மையில் புதிய கொள்கைகள் மற்றும் மாற்றங்களை அறிவித்துள்ளன.
இவை பயனருக்கான பாதுகாப்பு, தரவியல் சுதந்திரம் மற்றும் சமூக உறவுகளுக்கான புதிய அம்சங்களை கொண்டுள்ளது. புதிய கொள்கைகள் சமூக ஊடக பயன்பாட்டில் புதிய மாற்றங்களை உருவாக்கி பயனர்களுக்கு மேம்பட்ட மற்றும் பாதுகாப்பான அனுபவத்தை வழங்குமாறு நோக்கப்பட்டுள்ளது.